வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். உளுந்தூர்பேட்டையில் சுங்கச்சாவடி பகுதியில் போக்குவரத்து விதிகளை மீறி சென்ற ஐந்து அரசு பேருந்துகளுக்கு தலா ஐநூறு ரூபாய் வீதம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்த உளுந்தூர்பேட்டை போக்குவரத்து போலீசார் நடவடிக்கையை தொடர்ந்து, போக்குவரத்து விதிமுறைகளை மீறி சென்ற ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களை நிறுத்தி போலீசார் அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர். நாகர்கோவில் பகுதியில் காவலர் ஒருவர் அரசு பேருந்தில் பயணம் செய்த பொழுது கட்டாயம் பயணச்சீட்டு எடுக்க வேண்டுமென அரசு போக்குவரத்து கழக நடத்துனர் கூறிய சம்பவம் தொடர்பாக அவர்களிடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்ட வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அரசு பேருந்துகளை நிறுத்தி போலீசார் சோதனை செய்து வந்தனர். இந்த நிலையில் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி பகுதியில் தொடர் விபத்து ஏற்பட்டு வந்த இடத்தில் உளுந்தூர்பேட்டை நகரப்பகுதிக்கு செல்லும் ஒரு வழிப்பாதையில் வாகனங்களை போலீசார் ஆய்வு செய்த பொழுது ஒரு வழிப்பாதையில் போக்குவரத்து இயங்க வேண்டும் என அமைக்கப்பட்ட தடுப்புகளை அகற்றிவிட்டு சென்னையில் இருந்து திருச்சியை நோக்கி சென்ற பல்வேறு வாகனங்களை தடை செய்யப்பட்ட பகுதியில் இயக்கப்பட்டது. அப்போது அங்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட உளுந்தூர்பேட்டை போக்குவரத்து காவல் ஆய்வாளர்கள் அருள்செல்வன் மற்றும் போலீசார் அந்த வழியே வந்த வாகனங்களை நிறுத்தி ஆய்வு செய்தனர். அப்பொழுது போக்குவரத்து விதிமுறையை மீறி சென்னையில் இருந்து திருச்சி, சேலம் நோக்கி சென்ற பல்வேறு பேருந்துகளை நிறுத்தி சோதனை செய்ததோடு ஐந்து அரசு பேருந்துகளுக்கு தலா ரூபாய் ஐநூறு வீதம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்தனர். மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களை அந்த பகுதியில் விதிமுறை மீறி சென்ற நிலையில் அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் அறிவுரை வழங்கி அனுப்பி வைத்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.